ஹாய் நண்பர் நண்பீஸ், நம்ம டிஆர்பி கண்டக்ட் பண்ண இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கான போஸ்டிங்கில் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க, பணி நியமனத்துக்கு யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க, மாவட்ட வாரியான லிஸ்ட்டு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் 2342 பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க புதிய இடைநிலை ஆசிரியர்களாக. இவங்க பணி நியமனம் விஷயமாக அதுக்கான கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா சென்னையில் 14/7/2025 முதல் 18/7/2025 வரைக்கும் நடைபெறும் சொல்லியிருக்காங்க. இதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகியிருக்காங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா அதுக்கான கவுண்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் பணிக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தினால் தேர்வு செய்யப்பட்டிருக்க 2346 பேர் மீது பார்த்தீங்கன்னா குற்ற வழக்கு ஏதாவது இருக்கா இல்லையான்ட்டு ஆய்வு செய்ய பள்ளிக்கல்வித்துறை பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டாங்க. இப்போ அந்த ஆய்வுலாம் முடிஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதில் 4 பேர் வந்து விடப்பட்டிருக்கு. 2342 பேர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 4 பேர் என்ன இஷ்யூன்னு தெரியல, மேபி வந்து ஏதாவது குற்ற வழக்கு இருக்கலாம். இந்த இடைநிலை ஆசிரியர் பணிக்கு பார்த்தீங்கன்னா 2024 ஜனவரி மாதம் இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2025 ஜூலை மாதம் வந்துட்டோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 வருஷம் மேலே ஆகியிருக்கு. இன்னமும் வந்து பணி நியமனம் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கப்புறம் டெட் எக்ஸாமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருஷமாக நடத்தாமலே இருக்காங்க. கடைசியாக ஆன்லைனில் நடத்துனாங்க, 3 வருஷம் ஆகியும் இன்னும் நடத்தாமல் இருக்காங்க. இது விஷயமா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரீசெண்டாக ஒரு அப்டேட்டும் கொடுத்திருந்தாரு. சீக்கிரமாக இதுக்கான எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வெளியாகும் சொல்லியிருந்தார். அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகி பணி நியமனத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 4 வருஷம் 5 வருஷம் காத்துட்டு இருக்கணும் போல இருக்குது. ஸோ முக்கியமாக இந்த டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு இந்த போஸ்டிங்காக காத்துட்டு இருக்க நிலமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அந்தளவுக்கு டிலே பண்ணுறாங்க. இவங்க நோட்டிஃபிகேஷன் வெளியிடத்துக்கு ரொம்ப டிலே பண்ணுறாங்க. நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி சர்டிஃபிகேஷன் கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சிட்டு போஸ்டிங் கிடைக்கிறதுக்குள்ளே வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணி வேறு ஏதாவது போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணிடுறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிஆர்பி ரொம்ப டிலே பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட் தான் பார்த்தீங்கன்னா இதுக்கு உரிய ஸ்டெப் எடுத்து இதுக்கான தேட்டை வந்து ரெடியூஸ் பண்ணி ஆகணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.